தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வெளியிட்டுள்ள ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். ஆ எட்டு அழகு சிவன் திருமால் நான்முகன் சுட்டு அசை திப்பிலி எட்டு என்ற எண் வடிவம் சேய்மை. ஆ ஆச்சாமரம் வியப்பு பசு வினா விடை சொல் ஓர் இனம் ஆன்மா வரை நினைவு உடன்பாடு இரக்கம் வியப்பு துன்பம் மறுப்பு உருக்கம் இணைப்பு இச்சை. ஈ அண்மைச் சுட்டு இங்கே இவள் அன்பு விகுதி இகழ்ச்சி. ஈ அம்பு அழிவு இந்திரவில் சிறு பறவை குகை தாமரை இதழ் திருமகள் நாமகள் வண்டு தேன் தேனீ நரி பாம்பு பார்வதி கொடு கொக்கு பூச்சி. உ உ சிவபிரான் நான்முகன் உமையவள் ஓர் இடைச்சொல் சுட்டெழுத்து ஆச்சரியம் உருக்கம். ஊ உணவு இறைச்சி திங்கள் சிவன் ஊன் தசை உண்ணல் சந்திரன். ஏ குறி வினா எழுத்து. ஏ இடைச்சொல் சிவன் திருமால் இறுமாப்பு அம்பு விழிக்குறிப்பு செலுத்துதல் மேல்நோக்குதல் வினா. ஐ தலைவன் அசைநிலை அரசன் அழகு இருமல் கடவுள் கடுகு குரு கோழை சர்க்கரை கன்னி சிவன் கிழங்கு தும்பை துர்க்கை பருந்து தந்தை பெருநோய் ஆசை வியப்பு ஐந்து ஐயம் கணவன் பாஷணம் மென்மை மேன்மை மருந்து. ஓ ஒளிவு மதகு உயர்வு இழிவு கழிவு இரக்கம் மகிழ்ச்சி வியப்பு நினைவு அழைத்தல் ஐயம் நான்முகம் வினா. பரிநிலை நான்முகன் கொன்றை ஆபத்து. ஔ பாம்பு நிலம் விழித்தல் அழைத்தல் வியப்பு தடை கடிதல் பூமி ஆனந்தம். க அரசன் நான்முகன் தீ ஆன்மா உடல் காற்று கதிரவன் செல்வன் திருமால் தொனி நமன் மயில் மணம் மணி இமயம் திங்கள் உடல் நலம் தலை திரவியம் நீர் பறவை ஒளி முகில் வில்லவன் பொருத்து வியங்கோள் விகுதி பறவை.